Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 10/7/2025 கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்து 9000, சில்வரோட பிரைஸ் வந்துட்டு 120 ரூபா. ஓகேங்களா? நாளைக்கு கோல்டோட பிரைஸில் வந்துட்டு ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 20 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபா இல்லைன்னா 80 70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க நாளைக்கு கோல்டோட பிரைஸில். இந்த இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னும் கொஞ்சம் வீக் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோல்டோட மதிப்பு வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போ இந்திய ரூபாயோட மதிப்பு 85 ரூபா 70 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது, 73 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. காலையில் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொன்ன மாதிரி $3300 $3280 ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கட் பண்ணிட்டு திரும்பி வந்து மேலே ஏறிடுச்சுங்க. அதனால வந்துட்டு $3280ங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலில் உடைக்கிறதுக்கு மார்க்கெட் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. அதனால திரும்பி வந்துட்டு $3300 மேலே போய் $3312 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால நாளைக்கு வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. சரிங்களா? மார்க்கெட் வந்து கீழே தொடர்ந்து இறங்கணும் அப்படின்னா அந்த 280 வந்து கட் பண்ணி 275க்கு கீழே வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிக்கணும். ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ வந்து ட்ரேட் ஆகணும்னா தான் மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போ நாளைக்கு வந்துட்டு இப்படியே இருந்ததுன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு இதே ரேஞ்சில் இருந்ததுன்னா ஒரு 20 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் ஒரு அப் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. சில்வர் ரேஞ்சில் வந்து கேட்டிங்கன்னா 120 ரூபா இருக்கலாம், இல்லைன்னா 119 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நாளைக்கு இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து மாறுனுச்சுன்னா அது வந்து மாற்றம் வந்து ஏற்படும். பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். திரும்பியும் வந்துட்டு கோல்டு வந்து இறங்கணும்னா $3300 கட் பண்ணி $3275 கீழே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ட்ரேட் ஆனதான் திரும்பி வந்து கோல்டு வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. ஓகே, இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு. அப்புறம் வந்து ஜின் ஸ்ட்ரீட்டா ஜான் ஸ்ட்ரீட் JANE John street அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸஸ் இருக்குது. அதில் ஆனந்த் சீனிவாசன் சார் கூட வந்து வீடியோ எடுத்து பண்ணியிருக்காரு. நீங்கள் மக்கள் பேச்சில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஏன் வந்துட்டு ட்ரேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து ஆனந்த் சீனிவாசன் சொல்கிறாரு. நானும் வந்து ட்ரேட்லாம் பண்ணாதீங்கன்னு தான் பெரிய அளவில் சொல்லுவேன். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது தப்பு கிடையாது. ட்ரேட் பண்ணிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பெரிய கம்பெனி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடி அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் வச்சுட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு பலாயிரம் கோடி வந்து சம்பாரிச்சிருக்காங்க. உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு காசு இருந்ததுன்னா நீங்களும் வந்துட்டு அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு ஷேர் எடுத்துக்கிறாங்க. அந்த ஷேரை வந்துட்டு அவர் சொன்ன எக்ஸாம்பிளே சொல்கிறேன். 500 ரூபாய்க்கு வாங்கின ஷேரை வந்துட்டு அதை 1000 ரூபாய்க்கு வரைக்கும் கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டு ஈக்விட்டியில் வந்து ஏற்றிடுறாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் போயிட்டு இன்னொன்று கம்பெனி, அவங்க கம்பெனியே இன்னொன்று கம்பெனி வச்சு 1000 ரூபாயில வந்து விற்க வச்சுட்டு திரும்பி வச்சிருந்து இவங்க 500 ரூபா வச்சிருந்த ஷேர் இருக்குது பார்த்தீங்களா, 500 ரூபா வாங்கின ஷேர்லாம் திரும்பி கொண்டு போய் 1000 ரூபாயில வச்சு விற்க வைக்கிறாங்க. விற்க வச்ச என்னாவும் வாங்கும்போது ப்ரைஸ் வந்துட்டு ஏறும். இப்போ 500 ரூபாயிலே நீங்கள் ஷேர் வாங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா 500 ரூபாயில வந்துட்டு ஒரு 1000 கோடி ரூபா இருக்குது உங்கள்கிட்ட. 500 ரூபாயிலே ஒரு ஷேரை வந்து 1000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்துட்டு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா போகும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 1000 ரூபாய்க்கு டக்குன்னா போகும்னா ஒரு சில கம்பெனிக்கு வந்து அப்பர் சர்க்கியூட் இருக்கும். அந்த அப்பர் சர்க்கியூட் வந்து இதாகி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கும்.
இல்லாத பட்சத்தில் வந்துட்டு அப்பர் சர்க்கியூட்டை கட் பண்ணி மேலே போகும். அது மாதிரி வந்துட்டு நிறைய கம்பெனி இருக்குது. அது வந்துட்டு கம்பெனி சொல்ல நிஃப்டி வந்து சொல்லுவாங்க, bank Nifty, Nifty futures option அந்த மாதிரி ட்ரேடிங்கில் வந்துட்டு நடந்துட்டு இருந்திருக்கு. அதை வந்து இப்போ வந்து செபி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். இல்லைனா அந்த அளவுக்கு பணம் பலம் இருக்கணும் உங்கள்கிட்ட. எந்த அளவுக்கு போனாலும் வந்துட்டு நீங்கள் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறவோ இல்லை ஆப்ஷன் வந்து ட்ரேட் பண்ணவோ உங்களுக்கு வந்துட்டு தெரியணும்னா அந்த அளவுக்கு அமௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு அதை வந்து பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, ஓகேங்களா. அனந்த் சீனிவாசன் சார் சொன்னதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு அங்கே போயிட்டு 1000 ரூபா போனோடனே என்ன பண்ணுவாங்க, 1000 ரூபாயிலே வந்துட்டு 500 ரூபாயில வாங்கின ஷேரை வந்துட்டு 1000 ரூபாயிலே வந்து விற்பாங்க. ஏற்கனவே ஒரு கம்பெனி வச்சு விற்று வச்சிருப்பாங்க. அதை வந்து ஷார்ட் அடிப்பாங்க. அந்த ஷார்ட் அடிப்பாங்க. மேலே போனோடனே ஏற்றுனதுக்கப்புறம் ஷார்ட்டும்பாங்க. அந்த ஷார்ட் பொசிஷனை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே வந்துட்டு அதோட ஷேர் ப்ரைஸும் 500 ரூபா வரும், இல்லை 500 ரூபாய்க்கு கீழே கூட போகும். 500 ரூபாய்க்கு கீழே போனோடனே திரும்பி வந்து அவங்க கவர் பண்ணிப்பாங்க. அந்த பெரிய கம்பெனி வந்து லாபம் சம்பாரிச்சிரும். இப்போ வந்து மார்க்கெட் வந்து இந்த ஷேர் வந்துட்டு 1000 ரூபா போயிடுச்சு, நம்ம போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 900 ரூபாயில நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 900 ரூபா போய் வாங்கினோடனே 1000 ரூபா போயிடுச்சு, சரி சந்தோஷம், இன்னும் கொஞ்சம் வாங்குவோம்னு சொல்லிட்டு நீங்கள் 1000 ரூபாயில வாங்குவீங்க. இப்போ 900 ரூபாயில ஒரு 10 ஷேர் வாங்கியிருப்பீங்க, 1000 ரூபாயில வந்துட்டு ஒரு 10 ஷேர் வாங்கியிருப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 950 ரூபா. அவங்க ஷார்ட் அடிக்க உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது 500 ரூபாய்க்கு கீழே வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட 450 ரூபா மைனஸில் வந்துடும். 450 × 20 அப்படி பார்த்துங்க, அந்த அளவுக்கு மைனஸில் இருக்கும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு மார்க்கெட்டில் நடந்திருக்கு. அது நிஃப்டியில் பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஒரு ஷேரை வச்சு சொல்லியிருக்கேன். அது வந்து நிஃப்டி, பேங்க் நிஃப்டியில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் கவனத்துக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா. ட்ரேட் பண்ணுறது பதிலாக ஒவ்வொரு கம்பெனி ஷேர்ஸை வந்து வாங்கி வைக்கிறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க பணக்காரங்களோட உங்களால் மோத முடியும்னா நீங்கள் வந்து மோதலாம். மோதக்கூடாதுன்னா நான் சொல்லலை இல்லைங்க, சரிங்களா. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மள்கிட்ட பணம் இருக்கணும், ஓகேங்களா. இல்லை அந்த 500 ரூபாயிலிருந்து நீங்கள் 1000 ரூபா போகும்போது அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும். அந்த 1000 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரும்போது அவங்களோட சேர்ந்தே ட்ராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். இதில் எப்படி சொல்கிறாங்கன்னா 2000 கோடி பேர், சாரி 2000 கோடி பேர் வந்துட்டு ட்ரேட் பண்ணாங்கன்னா அதில் வந்துட்டு 1,90,00,000 பேர் வந்து லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த லாசஸ் வந்துட்டு 10 லட்சம் பேர் மட்டும்தான் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜோட கம்மி, 0.1% வந்து தான் ப்ராஃபிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ 100க்கு வந்துட்டு 10 பேர் ப்ராஃபிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, 10%. அந்த 10% எப்படின்னு சொல்கிறது, அவங்க வந்து போட்ட காசோட கொஞ்சம் காசு எடுத்துக்கலாம். அந்த ஒரு சில பர்சன்டேஜ் எப்படி இருக்கு, ஒரு 5% ஒரு பெரிய கம்பெனிகள் மட்டும் தான் வந்துட்டு அந்த ப்ராஃபிட் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து பண்ணுறாங்க. அதனால நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கோ இல்லை புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் பண்ணுறீங்க, இல்லை இது வந்து கோல்டுலேயும் நீங்கள் பண்ண முடியும். உங்கள்கிட்ட 1000 கோடி ரூபா இருக்குது, 2000 கோடி ரூபா இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு அன்னைக்கு மார்க்கெட்டை உங்களால் மேலே தூக்கிட்டு போக முடியும்னா அதை கோல்டு ரேட்லேயும் பண்ண முடியும். ஓகேங்களா? கோல்டுலேயும் பண்ண முடியாதெல்லாம் இல்லை, அதை வந்து பண்ண முடியும். அப்போ வந்துட்டு மார்க்கெட்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். கோல்டுனா வேர்ல்டு வைடு பார்ப்பாங்க. இப்போ இந்தியன் மார்க்கெட்னா இந்தியாவில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கோல்டு வந்துட்டு அப்படி கிடையாது. கோல்டு வந்து அவ்வளோ சீக்கிரமாக எடுத்துகிட்டு போக முடியாது. இது என்னோட கருத்து தான். அதனால வந்துட்டு அதுலேயும் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்லுங்க, எல்லாத்துலேயும் வந்து சான்சஸ் இருக்குது. அதனால வந்துட்டு நம்ம கரெக்டாக பார்த்து வாங்கணும். இதுக்கு தான் வந்துட்டு ஆவரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்போ வந்துட்டு இப்போ யூஎஸ் மார்க்கெட் இறங்கி இருக்கும் போதெல்லாம் நம்ம இந்தியன் மார்க்கெட்லாம் இறங்க வேண்டியது வந்து இறங்காம இருக்கும். நான் சில சமயம் கூட சொல்லுவேன்ல, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட கம்மியாக இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, இது மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு மேலே தூக்கி வச்சிருப்பாங்க அந்த ஷேர்ஸ் வந்து. அது மாதிரி ஷேர்ஸையும் வைப்பாங்க, கோல்டையும் வந்து வச்சிருப்பாங்க. கோல்டு வந்துட்டு அவ்வளோலாம் கோல்டு இப்போ ஷேர் மார்க்கெட் பண்ணுற அளவுக்குலாம் கோல்டு வந்து பண்ணிட முடியாது, அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அதுக்கு மேலே பணம் இருக்கணும். இப்போ 20,000 கோடி ரூபான்னு சொன்னா அதுக்கு மேலே நிறைய நீங்கள் காசு வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதையும் பண்ணலாம். உங்களால் பண்ண முடியாதெல்லாம் இங்கே எல்லாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு 1000 கிலோ வாங்குறேன் அப்படின்னா மார்க்கெட்டில் டிமாண்ட் ஏற்படும். அந்த டிமாண்ட் ஏற்பட்டுச்சுன்னா அதோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுவே இந்த நாளைக்கு நான் வந்து 1000 கிலோ வந்து விற்கிறேன் அப்படின்னா அந்த சப்ளை வந்து ஜாஸ்தியாக இருக்குது, டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். இப்போ கோல்ட்லேயும் இது மாதிரி பண்ணலாம், ஷேர்ஸ்லையும் இது மாதிரி பண்ணலாம். இப்போ வந்துட்டு எனக்கு ஹெச்டிபி வந்து இப்போ வந்து லிஸ்ட் ஆனிச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதில் வந்துட்டு எனக்கு 1 லட்சம் ஷேர் வேணும், 2 லட்சம் ஷேர் வேணும், நான் டக்கு டக்குன்னு போட்டேன்னா அதோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டு போகும். இப்போ 1 லட்சம் ஷேர் வந்து வாங்கி நான் வச்சிருக்கேன், திரும்பி வந்துட்டு அந்த 1 லட்சம் ஷேரை நான் வந்து விற்கிறேன் அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து டக்குன்னு இறங்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு அமௌண்ட் இருந்தால் நம்ம வந்து தாராளமாக பண்ணலாம். அதை பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனி வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மக்கள் பேச்சில் போய் பாருங்கள். இப்போ அது எப்படின்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருப்பார், போஸ்ட் பண்ணியிருப்பார். அந்த போஸ்ட்டில் வந்து போட்டிருப்பாங்க JANE John street அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து பண்ணியிருப்பாங்க. வீடியோ வேணா நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சா நான் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன அப் இருக்குது. 20 ரூபாயில வந்துட்டு ஒரு 70 ரூபா வரைக்கும் பாசிபிள் இருக்குது. நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் பார்க்கலாம். நாளைக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதனால் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அதுக்காக தான் நான் வந்துட்டு ஆவரேஜ் பண்ணிக்கிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். மொத்தமாக வந்து வாங்காதீங்க. சில சமயம் வந்துட்டு ஷார்ட் அடிச்சவங்களாம் பெரிய அளவில் ஷார்ட் அடிச்சாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். அப்போ வந்து டக்குன்னு வாங்கிட்டு திரும்பியும் வந்து மேலே ஏறும்போது உங்களுக்கு ஆவரேஜில் வந்துடும். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.